Hi guys, welcome to D D nature. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போறோம். அந்த ரெசிபி என்ன ரெசிபின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். தந்தூரினால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கல்ல, அது மாதிரி இது வந்து காடையில வந்து நம்ம தந்தூரி மாதிரி ரெடி பண்ண போறோம். அது எப்படி ரெடி பண்றது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நாலு காடை வாங்கியிருக்கேன். ஒரு காடை வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு நாலு வாங்கியிருக்கேன். உங்களில் எவ்வளவு பேருக்கு வந்து காடை வந்து பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் வந்து காடை வந்து தந்தூரி மாதிரி ரெடி பண்ணி பொரிச்சு சாப்பிட்ருக்கீங்க, எப்படி இருக்கு டேஸ்ட் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ நம்ம வாங்கின காடையை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா அதில் வந்து அந்த ஒரு நீச்சி ஸ்மெல் வரும். ஸோ அதுக்காக தான் அந்த ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்னா இந்த மஞ்சள் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டி ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுடுங்க. மஞ்சள் நல்லா முழுசாக வந்து ப பரவுற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, அந்த மஞ்சள்லாம் ஊறிடுச்சு. ஊறின பிறகு என்ன பண்ண போறோம் அப்படின்னா திரும்பவும் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வந்து வாட்டர் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுக்க போறோம். தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு பாருங்க, அந்த ஸ்மெல்லே வராது. இப்போ அதுக்கப்புறம் அது மேலே நம்ம வந்து அந்த காடை மேலே இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. ஏன் இந்த கோடு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மசாலா ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மசாலா வந்து இதில் அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து அதில் இறங்கும், நல்லா ஊறியும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இது வந்து உடனேவே வந்து பண்ணக்கூடிய ஒரு தந்தூரின்னு சொல்லலாம், காடை தந்தூரி. ஏன்னா நம்ம வந்து கோழியில செய்யறோம் அப்படின்னா அது ஒரு ஏ எட்டு மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். இது அப்படி கிடையாது, ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். ரொம்ப சூப்பராக வந்து டேஸ்டா இருக்கும், சீக்கிரமாவும் ஊறிடும், சின்ன சைஸ் அப்படின்றதுனால. இந்த மசாலா நல்லா ஊறின பிறகு நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். நம்ம கடையில வாங்குற தந்தூரியை விட இது வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். கடையிலயும் இப்ப விற்கிறாங்க காடை வந்து. ஸோ தந்தூரி தான் வாங்கி சாப்பிடணும்னு இல்லை, இது ரொம்ப சிம்பிளாக சின்னதாக இருக்கிறதுனால நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து ஈவினிங் டைமில் சாப்பிடலாம், ஹெல்த்தியும் கூட. நம்மளுக்கு இந்த முட்டை கிடைச்சாலும் வந்து விட்டுறாதீங்க, முட்டையும் வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒரு உணவுன்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து நல்லா வந்து கோடு போட்டு எடுத்தாச்சு. நாலு பீ நாலு காடையுமே நல்லா வந்து சூப்பராக உள்ள மசாலா இறங்குற மாதிரி கோடு போட்டு எடுத்தாச்சு. இந்த மசாலா வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து ஹோம்மேட் மசாலா, தந்தூரி மசாலா. வேணுன்றவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை எப்படி பண்ணணும், ரெடி பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த மசாலா ரெடி பண்ணியாச்சு. இந்த மசாலாவை நம்ம வந்து அந்த ஒவ்வொரு காடை மேலேயும் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். காடைக்கு மட்டும் இல்லை, தந்தூரிக்கும் வந்து, அதாவது முழு கோழி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த முழு கோழிக்கும் இந்த மசாலா வந்து அப்ளை பண்ணிட்டு நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது அச்சசல் நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வாங்குறத விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா ரெடி பண்ணுறதை நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணல. ஸோ வேணுன்றவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த மசாலா எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். வாங்கின நாலு காடைக்கும் நல்லா வந்து மசாலா அப்ளை பண்ணி விட்டுடலாம். உள்ளே அந்த மசாலா இறங்குற அளவுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணி விடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதை பொரிக்க போகிறது எப்படி அப்படின்றத சொல்கிறேன். நான் வந்து ரெண்டு காடையை வந்து நம்ம நார்மலாக ஆயில் ஊற்றி கடாயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறேன். ரெண்டு காடை வந்து ஓடிஜியில் வச்சு நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தடு உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் யூஸ் பண்ணுங்கள். ஓடிஜியில் நம்ம வந்து ஆயில் தேவைப்படாது. ஸோ உங்கள் வீட்டில் ஓவனோ இல்லை ஓடிஜியோ இருக்குது அப்படின்னா அதில் ஆயில் இல்லாமல் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கூட ஆல் இன் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைல் கூட கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதேன் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.